அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வல் உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் அம்மா பாத். அன்புக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மிகவும் முக்கியமான ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். எல்லோரும் பார்த்த, எல்லோரும் முகப்புத்தகங்களில் அதிகமாக பார்த்த ஒரு விடயத்தை பற்றித்தான் நானும் பேசலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுக்கு தெரியும், அகில இலங்கை ஜமியத்துல் உலமா A C J U உடைய தெரிவு சென்ற மாதம் எட்டாம் மாதம் முப்பதாம் திகதி கொழும்பு தெஹிவலை ஜும்மா மஸ்ஜிதில் நடைபெற்றது. அதில் அகில இலங்கை ரீதியில் உள்ள மாவட்ட கிளைகளின் முக்கிய பதவி தாங்குனர்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் இவர்களின் ஏகோபித்த ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் பல விமர்சனங்களுக்கு மத்தியிலும் எண்ணிலடங்காத விமர்சனங்கள், யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாதோ அவர்களெல்லாம் விமர்சனம் பண்ணியும் எத்தனை பேர் அவர் தலைவராக வரக்கூடாது என்று எவ்வளவு கங்கணம் கட்டினார்கள், எவ்வளவு விமோசனம் விமர்சனம் பண்ணினார்கள். அவ்வளவு கங்கணம் கட்டியும் அவ்வளவு விமர்சனம் செய்தும் அல்லாஹுடைய நாட்டம் அவர்தான் தலைவராக வர வேண்டும் என்று அவரை அல்லாஹ் அஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்களை மீண்டும் ஒரு முறை அதிகமான வாக்கெடுப்பின் மூலமாக சுமார் நூற்றி ரெண்டு பேருடைய வாக்கெடுப்பின் மூலமாக தலைவராக ரிஸ்வி முஃப்தி அவர்கள் தெரிவு செய் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், அல்லாஹ் பாரக் அல்லாஹ் ஃபீக் யா ஷேக். உண்மையிலே அவரை பற்றி தெரியாதவர்கள்தான் இப்படியான விமர்சனங்கள். சில நேரம் தெரிந்தும் ஒரு சில கூலிப்படைகளாக ஒரு சில எஜெண்டாக்களுக்கு அடிபணிந்து ஒரு சில ப்ரஃபிட்டுக்கு கீழால் வேலை செய்யக்கூடியவர்கள் தான் இப்படியான மோசமான விமர்சனங்கள், பழி சுமத்தல்கள், இட்டுக்கட்டுக்கள் அனைத்தையும் செய்தவர்கள் இவர்கள். அப்படியான ஒரு விமர்சனங்களுக்கு மத்தியிலே தெரிவு செய்யப்பட்ட பட்டிருக்கக்கூடிய தலைவர் அஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள், அதே போன்று செயலாளராக அஷேக் அர்க்கம் நூராமித் அவர்கள், முன்னால் இருந்த செயலாளர் திருப்பவும் மீண்டும் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று பொருளாளராக அஷேக் கலாநிதி அஸ்வர் அவர்கள் இருந்தார்கள் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது அது மாற்றப்பட்டு பொருளாளராக அப்துல் ரஹ் அஷேக் அப்துல் ரஹ்மான் பஹ்ஜி ஹசரத் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, தெரிவுக்கு முன்னாலும் பல விமர்சனங்கள் அஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்களை பற்றி. எப்படியாவது இவர் தலைவராக வரக்கூடாது என்று இரவு பகலாக கங்கணம் கட்டி எவ்வளவோ தியாகங்களை செய்தும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விட்டது. எவ்வளோ தியாகங்களை செய்திருப்பார்கள், எவ்வளவு கங்கணம் கட்டியிருப்பார்கள், எவ்வளவு இட்டுக்கட்டுகளை சுமத்தியிருப்பார்கள், எவ்வளவு பாவங்களை அள்ளி கட்டியிருப்பார்கள். ஆனாலும் அல்லாஹ் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றான். தெரிவுக்கு முன்னாலும் பல விமர்சனங்கள், தெளிவு தெரிவுக்கு பின்னாலும் பல விமர்சனங்கள். இதற்கு ஒரு சில மூத்த உலமாக்களும் மூத்த முஃப்திமாருடைய முஃப்திமார் உலமாக்களுடைய உந்துதலும் இருக்கின்றது. ஒரு சில முஃப்திமார் கூட அவர் தலைவராக வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி பல அரபியிலே பல க கதை பல வரிகள் எழுதியதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம் முகப்புத்தகங்களில். அன்புக்குரியவர்களே, ஏன் அவர் தலைவராக வரக்கூடாது, நாங்கள் தலைவராக வர வேண்டும், நாங்கள் அந்த கதிரையிலே அமர வேண்டும் என்ற அந்த கதிரையில் அமரக்கூடிய ஆசையில்தான் அந்த ஒரு சில முஃப்திமாரும் கூட அவரை அவர் தலைவராக வருவதை விருப்பம் இல்லாமல் என்ன செய்திருக்கின்றார்கள், எழுதியிருக்கின்றார்கள். நீங்கள் வேறு வேறு யாருக்கும் அனுமதி கொடுக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும், அடுத்தவர்கள் செய்ய வேண்டும் என்று அப்படியான வார்த்தை பிரயோகம் பிரயோகங்களை செய்திருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சுபஹானல்லாஹ், யாரப் எமது சமூகத்தில் எனக்கு மட்டும்தான் பேச தெரியும் என்று நினைத்து சமூக வலைத்தளங்களில் திட்டி தீர்த்தார்கள். இவரை ஏன் நாம் தெரிவு செய்ய வேண்டும், இவரை ஏன் மீண்டும் தெரிவு செய்திருக்கின்றார்கள்? அவரோடு இருந்தவர்களுக்கு தெரியும், உலமாக்களுக்கு அதிகமாக உலமாக்களுக்கு தெரியும் அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொறுமை, அவரிடத்தில் இருக்கக்கூடிய தியாகம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய பணிவு, அவரிடத்தில் இருக்கக்கூடிய சகிப்புத்தன்மை, அவரிடத்தில் இருக்கக்கூடிய சேவை மனப்பான்மை, இவை அனைத்தும் இந்த உலமாக்களுக்கு தெரியும். அதனால் தான் அவரை மீண்டும் தலைவராக தெரிவு செய்திருக்கின்றார்கள். நீங்கள் நினைக்கலாம், ஓகே, அவர் மட்டும்தானா பொறுமை பொறுமையானவர், அவர் மட்டும்தானா தியாக மனப்பான்மை உடையவர், அவர் மட்டும்தானா சேவை மனப்பான்மையுடையவர், அவர் மட்டும்தானா பணிவு உடையவர், அவர் மட்டும்தானா சகிப்புத்தன்மை உடையவர் என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். அடுத்த உலமாக்களிடத்தில் இவை இல்லையா என்று நினைக்கலாம். இல்லை, இருக்கின்றது. ஆனால் உலமாக்கள் எல்லோருடைய ஏகோபித்த முடிவு அவர் தலைவராக வர வேண்டும் என்று. ஏன் பொதுமக்கள் பிரச்சினைப்பட்டுக் கொள்ள வேண்டும்? பொதுமக்கள் அல்ல, பொதுமக்கள் எல்லோரும் அல்ல, நூற்றுக்கு நூறு வீதமானவர்கள் அல்ல, நூற்றுக்கு ஒரு சில ஒரு பச்சோந்திகள், ஒரு சில ரூபாய்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்கள், ஒரு சில எஜெண்டாக்கு கீழால வேலை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த இப்படியான இட்டுக்கட்டுகளை முகப்புத்தகங்களில் பதிவு செய்தார்கள்.
ஆனால் ஜெமியத்துலமாவுடைய தலைவர் ஜெமியத்துலமா பல சேவைகளை நாட்டு மக்களுக்கும் நாட்டு முஸ்லீம்களுக்கும் செய்திருக்கின்றது. இதை பப்ளிசிட்டி பண்ண பண்ண வேண்டிய அவசியம், பண்ண வேண்டிய தேவைப்பாடு அவர்களுக்கு இருக்கவில்லை. உங்களை போன்று நீங்கள் ஏதாவது ஒரு கொப்பி பேனாவை கொடுத்தால் எப்படி பப்ளிசிட்டி பண்ணுவீர்களோ அதே போன்று அவர்களுக்கு அந்த தேவைப்பாடு இருக்கவில்லை. இல்லா இல்லாவிட்டால் அவர்கள் செய்த சேவைகளை மாஷா அல்லாஹ் தாராளமாக பப்ளிசிட்டி பண்ணியிருந்தால் சமூகம் தலையிலே தூக்கி வைத்துக் கொள்ளும். அந்த அளவுக்கு சமூக சேவையில் ஈடுபடவுடையவர்களாக, சமூக சேவை பிரிவொன்றே ஜெம்மியாவில் இருக்கின்றது. அந்த அளவுக்கு சமூக சேவையில் ஈடுபடவுடையவர்களாக அஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்களும் அவர்களுக்கு கீழால் உள்ள உலமாக்களும் ஏனைய உலமாக்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரை பற்றி போலியாக பேசக்கூடியவர்கள் பேசுங்கள், பிரச்சனை இல்லை. ஆதாரம் இருந்தால் பேசுங்கள், ஆதாரம் இல்லாமல் ஏன் பேசுகின்றீர்கள்? எந்த ஆதாரமும் இல்லாமல் அப்படி செய்தார் இப்படி செய்தார், அவருடைய நிதி நிதிகளை நிதிகளை பரிசீலனை செய்ய வேண்டும் என்றெல்லாம் முகப்புத்தகங்களில் பதிவிடுகின்றார்கள். ஜெமியாவுடைய நிதிகளை எல்லாம் பரிசீலனை செய்ய வேண்டும், ஜெமியாவுடைய நிதிகள் எங்கே போய்விட்டது, இப்படி என்றெல்லாம் இட்டுக்கட்டுக்கள் எல்லாம் ஒரு சிலர்கள் வாய்க்கு வந்த வார்த்தைகளை எல்லாம் அள்ளி கொட்டி தீர்த்து விடுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, முப்பது பேர் கொண்ட இந்த நிர்வாக தெரிவுல நிர்வாக உறுப்பினர்கள் நிர்வாகத்தில் நான் ஒரு சிலர்களை குறிப்பிடுகின்றேன். இதில் தப்லீக் வாதிகள் மாத்திரம் அல்ல, இந்த அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவில் தப்லீக் வாதிகள் மட்டுமல்ல அங்கம் வகிக்கின்றார்கள். உதாரணமாக நான் குறிப்பிட்டேன் அஷேக் கௌரவ எங்களுடைய மதிப்புக்குரிய ரிலா ஹசரத் அவர்கள். ரிலா ஹசரத் அவர்கள் ஒரு கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர். திஹாரி ஹசனியா மத்ரஸாவுடைய அதிபர் என்று நினைக்கின்றேன். அவர் ஒரு கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர். அவர் ஒரு உப தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். சென்ற நிர்வாகத்திலும் இருந்திருக்கின்றார். அதே போன்ற அஷேக் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த நன்றாக ஒரு இன்டலெக்சுவல், உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு மேதை ஹாஷிம் ஷூரி ஹசரத் அவர்கள். அவர்கள் யார்? அவர்கள் ஒரு கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர். அவர் ஜம்மியாவுடைய உப தலைவர்களில் ஒருவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த முபாரக் மதனி, கலாநிதி முபாரக் மதனி ஹசரத் அவர்கள், அவர்கள் ஒரு அவர்கள் ஒரு கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர்கள். அவரும் இந்த முப்பது முப்பது பேர்களுக்குள்ளால் ஒருவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று S L Sheikh S L Naufal Ghafoori ஹசரத் அவர்கள், அவர்கள் ஒரு கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர்கள். அவர் நிர்வாகத்தில் ஒரு உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று அஷேக் எம் எஸ் எம் தாசிம் கஃபூரி ஹசரத் அவர்கள், இவர் உப செயலாளர்களில் ஒருவராக, பிரதான பதவி தாங்குனர்களில் ஒருவராக அஷேக் தாசிம் கஃபூரி ஹசரத் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, இப்படி பார்த்தால் எல்லோருமே எல்லா கொள்கையை பின்பற்றக்கூடிய உலமாக்களும் இந்த சபையிலே இந்த இந்த நிர்வாகத்திலே அங்கம் வகிக்கின்றார்கள். ஏன் நீங்கள் பிரச்சனைப்பட வேண்டும்? பொதுமக்களாகிய ஒரு சிலர்கள் ஏன் இந்த விதண்டாவாதங்களில் ஈடுபட வேண்டும். வீண் பேச்சுக்களையும் இட்டுக்கட்டுக்களையும் அவர்கள் மீது கட்ட வேண்டும். ஏன் எல்லோரும் போர்க்கொடி தூக்குகின்றார்கள் தெரியுமா? வருமானம். அவர் வருமானங்கள் எங்கே போகின்றது? அதாவது ஏசிஜேக்கு வரக்கூடிய வருமானம் எங்கே போகின்றது? அவர் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்கின்றார் என்றெல்லாம் அன்புக்குரியவர்களே என்ன செய்கின்றார்கள், பேசுகின்றார்கள். இவர்களுக்கு நினைப்பு கோடிக்கணக்கில் ஏசிஜேவுக்கு அகில இலங்கை ஜெமியத்துல் உலமாக்கு வருகின்றது. அந்த பணம் அனைத்தும் ஷேக் ரிஸ்வி முஃப்தியோட பொக்கெட்டில் போகுது. இதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. பொறாமை, இதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஒருவரை கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டுமா? நான் ஒருவரை கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டும் என்றால் முதலாவது நான் ஒரு சுத்தவாளியாக இருக்க வேண்டும். முதலாவது என்ன செய்ய வேண்டும்? கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடியவர்கள் உங்களை கொஞ்சம் கண்ணாடிக்கு முன்னால் நின்று நான் சரியா என்று கேளுங்கள். கண்ணாடிக்கு முன்னே உங்களுடைய முகத்தை போட்டு நான் சரியாக இருக்கின்றேனா என்று கேள்வி கற்றுக்கொள்ளுங்கள். அதே போலதான் இறால் தெரியும் தான் எல்லாருக்கும். அந்த இறால் என்ன செய்யுமா? இறால் தன்னுடைய தலையில ஊத்தை அழுக்குகளை வைத்துக்கொண்டு அடுத்த இறால்களுடைய தலையில அழுக்குகள் இருக்கின்றது என்று சொல்லுவோம். அதே போன்றுதான் எங்களில் எத்தனையோ குற்றங்கள் இருக்கின்றது, எங்களில் எத்தனையோ பிழைகள் இருக்கின்றது, எங்களை எத்தனையோ தவறுகள் இருக்கின்றது. அவைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு நாங்கள் இன்று சேறு பூசுவதற்கு யாருக்கு வந்திருக்கின்றோம்? உலமாக்களுக்கு. எங்களுடைய பொதுமக்களில் ஒரு சிலர்கள், ஒரு சில யூடியூபர்ஸ்மார் பொது உலமாக்களை திட்டி தீர்க்க வேண்டும். உலமாக்களை எந்த அளவுக்கு படு மோசமாக பேச முடியுமோ அந்த அளவு படு மோசமாக பேச வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பேசிக்கொண்டு விட்டு என்ன பேசிவிட்டு என்ன சொல்லுகின்றார்கள்? ரிஸ்வி முஃப்தியோடு நான் கோபம் இல்லை, அதே போன்று ஜெம்மியாவோட நான் கோபம் இல்லை, ஒருவரை பற்றி பேசுகின்றார்கள் அவரோட நான் கோபம் இல்லை, பிரச்சனை இல்லை என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். அன்புக்குரியவரை சொல்லக்கூடியதை சொல்லிவிட்டு இந்த வார்த்தைகளையும் சொல்லுகின்றார்கள். ஒருவர் சொல்லுகின்றார், அதிகமாக ஆசைப்பட்ட ஆணும் அதிகமாக கோபப்படுகின்ற பெண்ணும் நல்லா வாழ்ந்த சரித்திரம் இல்லை. யாரையோ ஒரு கதை, இது குர்ஆன்ல வருதா ஹதீஸில் வருதான்னு எனக்கு தெரியாது, ஹதீஸ்லையும் இல்லை குர்ஆன்லையும் இல்லை. யாரையோ ஒரு கதையை இவர் சொல்றாரு. குர்ஆனையும் ஹதீஸையும் தான் நாங்கள் ஆதாரத்துக்கு எடுக்க வேண்டும். இவர் யாரோ சொன்னத்தை எந்த சிறுநீர் கழித்தவன் கழித்து சிறுநீர் துப்புரவு செய்யாதவன் சொன்ன வார்த்தையை இவர் பேசுகிற பெரிய தாடியை வைத்துக்கொண்டு. அன்புக்குரிய சகோதரர்களே, என்னவென்றால் அவர்களுக்குரிய ஆசை அவரை சொல்லிவிட்டால் நீண்ட தூரம் போவது சாத்தியமில்லை என்று சொல்லிவிட்டார். அப்படி என்றால் ஏசிஜேயு நீண்ட தூரம் போவது சாத்தியமில்லை என்று அவரே சொல்லிவிட்டார். அவருடைய வாயில இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அவர்களுக்கு என்ன தேவை? ஒரு சில பெரும்பான்மை சமூகத்துடைய உந்துதலோ என்னமோ தெரியாது, அல்லது எங்கட முஸ்லீம்களுடைய உந்துதலோ என்னமோ தெரியாது, இந்த ஏசிஜேயோ இல்லாமலாக்க வேண்டும். நூறு வருடம் தாண்டிய ஒரு சபைதான் இந்த ஏசிஜேயு, இதை இல்லாமலாக்க வேண்டும். அதே போன்று பாராளுமன்றத்துடைய எக்டில் பதிவு செய்யப்பட்ட ஒரு குழுதான் இந்த ஏசிஜேயுடைய குழு. இவைகளை இல்லாமலாக்க வேண்டும் என்று ஒரு சிலர்களுடைய தேவைப்பாடு இருக்கலாம். They are working under someone agenda and some benefits. A C J U அதாவது ஒரு இந்த ப்ராஃபிட்டுக்காக வேண்டி வேலை செய்யக்கூடியவர்கள் தான் இவர்கள். ஏசிஜே அளிக்க வேண்டும், ஏசிஜேவை இல்லாமலாக்க வேண்டும், ஏசிஜேவுடைய உலமாக்களை இல்லாமலாக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய முக்கியமான ஒரு தேமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல் அவர் சொல்லுகின்றார், ஏசிஜேயுடைய ப்ரொஃபைல் பிக்சரில் அவர்கள் முக்கியமாக போட்டிருக்கின்றார்கள் என்ன, சில வரிகள் பதிவிட்டிருக்கின்றார்கள். இந்த தேசத்திற்கும் முஸ்லீம் சமூகத்திற்கும் ஏசிஜேயு பங்களிப்பு செய்வதுதான் பங்களிப்பு செய்யும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான ஒரு தேம் என்பதாக போட்டிருக்கின்றார்கள். உண்மைதான், தேசத்திற்கும் உதவி செய்ய வேண்டும், தேசத்துக்கும் எந்த எந்த விதமான மாறுபாடும் செய்யக்கூடாது, நாங்கள் வாழக்கூடிய நாடு. அதே போன்று சமூகத்துக்கும் சேவை செய்ய வேண்டும். சமூகத்துக்கு சேவை செய்யாமல் இல்லை, தாராளமாக அண்மையில் ஏற்பட்ட கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் மூலமாக அன்புக்குரியவர்களை பல சேதங்கள் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இது போன்ற இடங்களுக்கு பல சேதங்கள் ஏசிஜேவின் மூலம் உதவி செய்திருக்கின்றார்களா இல்லையா? செய்திருக்கின்றார்கள். உங்களுடைய பொதுமக்களுடைய பணத்தை வைத்தாவது அவர்களுடைய ஒரு வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதானே அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள். அந்த உங்களுடைய பணத்தின் மூலமாகத்தான் அவர்கள் உதவி செய்திருக்கின்றார்கள். இதற்கு காரணகர்த்தா இந்த ஏசிஜேயு. ஏசிஜேயு செய்யாமல் இல்லை, தாராளமாக பப்ளிக் சேவைஸ் என்று சொல்லி, அதாவது பொது சேவை என்று சொல்லி ஒரு யூனிட்டே இருக்கின்றது, ஒரு யூனிட்டை திறந்திருக்கின்றார்கள். அவர்கள் அதிலே என்ன செய்கின்றார்கள்? பொதுமக்களுக்கான சேவைகளை செய்கின்றார்கள், செய்யாமல் இல்லை, பங்களிப்பு செய்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அதே போல் அவர் கேட்கின்றார் பல கேள்விகள். நபியை நிந்தித்தவனுக்கு அஹ்லாக் காட்டக்கூடாதாம், அல்லாவை ஏசியவனுக்கு அஹ்லாக் காட்டக்கூடாதாம், இதுதான் அவர்களுடைய அறிவா? நான் கேட்கின்றேன். அல்லாஹுவை நிந்தித்தால் அவனுக்கு நம்ம இஸ்லாத்துடைய அஹ்லாக்கை காட்டக்கூடாது, நபியுடைய அஹ்லாக்கை காட்டக்கூடாது. நபியை நிந்தித்தவனுக்கு இஸ்லாத்துடைய அஹ்லாக்கை காட்டக்கூடாதா? அப்படி என்றால் நான் அவருக்கு சவால் விடுகின்றேன். இதுதானா இஸ்லாம்? இதுதான் உங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தந்திருக்கின்றது? அநியாயம் செய்தவனுக்கு அநியாயம் செய்யும்படியா இஸ்லாம் சொல்லி தந்திருக்கின்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? வாஃபு அம்மன் லலமக், உங்களுக்கு யார் அநியாயம் செய்தானோ அவனை நீங்கள் மன்னியுங்கள் என்பதுதான் நபியுடைய வாக்கு.
மக்கா வெற்றியின் போது பேசலாம் தாராளமாக, பேசுவதற்கு நேரமும் காலமும் இடம் கொடுக்காது. அதனால தான் பேச்சை சுருக்கலாம் என்று நினைத்து கொண்டு வருகின்றேன். ஆனாலும் சுருக்குவதற்கு மனசு இடம் கொடுக்குதில்லை. அன்புக்குரியவர்களே, மக்கா வெற்றியின் போது காஃபிர்கள் பிடிபட்டார்கள். என்ன சொன்னார்கள் சஹாபாக்கள்? அல் யோமு யோமும் அல்ஹமா, இன்று இறைச்சி வெட்டுவது போன்று வெட்டக்கூடிய நாள் என்று சொன்னார்கள். ஆனால் காருண்ய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்ன என்ன தெரியுமா சொன்னார்கள்? இல்லை, லா அல் யௌமு யௌமு மர்ஹமா, அவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டக்கூடிய நாள் என்பதாக சொன்னார்கள். அஹ்லாக்கின் மூலமாகத்தான் இஸ்லாம் உலகத்தில் வேகமாக அசுர வேகத்தில் பரவி கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நடை உடை பாவனையை பார்த்து அன்புக்குரியவர்களே இஸ்லாம் பரவவில்லை. ஆரம்பத்தில் இஸ்லாம் எப்படி பரவிச்சு? ஆரம்பத்தில் இஸ்லாம் எப்படி பரவிச்சு? அஹ்லாக்கின் மூலமாகத்தான் பரவிச்சு. மாறாக எங்களுடைய நடத்தையை பார்த்து இஸ்லாத்துக்கு யாரும் வந்து விடுவானா? எங்களுடைய பேச்சுக்களை பார்த்து இஸ்லாத்துக்கு யாரும் வந்து விடுவானா? இஸ்லாத்தில் இருக்கவனே இஸ்லாத்தை விட்டு வெளியே போகின்றான் எங்களுடைய பேச்சுக்களின் மூலமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதையால் போகும்போது குப்பைகளை ஒரு மூதாட்டி கொட்டிக்கொண்டே இருப்பாள். நாங்கள் எல்லோரும் எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம் அன்புக்குரியவர்களே. ஆனால் ஒரு நாள் போகின்றார்கள், வளமையாக அந்த மூதாட்டியை காணவில்லை. விசாரிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹ் அந்த மூதாட்டி நோயிலே படுக்கின்றாள் யா ரசூலுல்லாஹ். உடனே அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காருண்ய நபி, காருண்ய கடல், பொறுமையின் சிகரம், இரக்கம், பணிவு, தியாக மனப்பான்மை அனைத்தும் பொருந்திய பொதிந்திய பொதிந்த ஒரு நபி எங்களுடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூதாட்டி நோய் விசாரிப்பதற்காக வேண்டி செல்கின்றார்கள். உடனே அங்கே கலந்துரையாடல் நடைபெறுகின்றது. அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹ் சொல்லு சொல்லுகின்றார்கள், நீங்கள் அந்த குப்பை கூலங்களை கொட்டுவீர்களே அவர்தான் நான். உடனே அந்த மூதாட்டி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறு எங்களுக்கு தெரியாதா? அந்த பேசக்கூடியவருக்கும் தெரியாதா? இப்படியான வரலாறுகள் எங்களுக்கு முன்னாலே விரிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு பேசியும் அந்த ஏசிஜேவுடைய தலைவர், கௌரவ தலைவர் ரிஸ்வி முஃப்தி அவர்கள், ஹசரத் அவர்கள், அல்லாஹ் அவருடைய ஆயுளை நீடித்து வைக்க வேண்டும். ஒரு வார்த்தையாவது உங்களுக்கு மாற்றமாக பேசியிருக்கின்றாரா? நீங்கள் எவ்வளவு கொட்டி தீர்த்திருப்பீர்கள், நீங்கள் எவ்வளவு அநியாயமாக பேசியிருப்பீர்கள், நீங்கள் எவ்வளவு பழி சுமத்திருப்பீர்கள், நீங்கள் எவ்வளவு வீண் பழி சுமத்திருப்பீர்கள், நீங்கள் இன்னும் பேசிக்கொண்டிருப்பீர்கள். பேசிக்கொண்டிருங்கள், அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து கொண்டே இருப்பான். அவர் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவராக, நீங்கள் நரகத்துக்கு செல்லக்கூடியவராக போவீர்கள். அவ்வளவுதான் பலன், வேறொன்றுமில்லை. நீங்கள் அவளை அவரை பேசி ஏசி தீர்ப்பதில், அவரை நீங்கள் திட்டி தீர்ப்பதில் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய நன்மைகள் அவருக்கு செல்லும். எனவே இனிமேலாவது அவரை பேசுவதில், அதே போன்று அவ ஏசிஜி உலமாக்களுடைய உலமாக்களை பேசுவதில் ஈடுபடாதீர்கள். இந்த வேலையை நிறுத்துங்கள் அளவு அல்லாஹுக்காக வேண்டி. உங்களை போன்று எங்களுக்கு பேச முடியாது.
We can speak limit. Beyond limit we can't speak. Otherwise we can speak. We are, I am alim. If I am not alim, I can speak like you. Yes, you. உங்களை போன்று எங்களுக்கும் பேசலாம். நான் ஒரு ஆலிமாக இல்லாவிட்டால் அந்த பட்டத்தை சுமந்திருக்கின்றேன், அந்த நுபுவத்துடைய இல்மை படித்திருக்கின்றேன், அதனால தான் நான் ஒரு லிமிட்டாக பேசுகின்றேன். இல்லாவிட்டால் லிமிட் கடந்து எங்களுக்கும் பேச முடியும். எங்களுக்கு அந்த ஆற்றலை எல்லாம் தந்திருக்கின்றான். எனவே பொதுமக்கள் பேசுவது போன்று உலமாக்களுக்கு பேச முடியாது. பேசினால் அது ஒரு விமர்சனமாக விபரீதமாக மாறிவிடும். அதனால் தான் ஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்களும் கூட நீங்கள் இவ்வளவு திட்டி தீர்த்தும், இவ்வளவு ஃபேஸ்புக்கில் பேசியும், இவ்வளவு பழி சுமத்தியும் அவர் ஏதாவது ஒரு வார்த்தை இதுவரையில் உங்களுக்கு மனநோக பேசியிருப்பாரா? இல்லை. இது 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 மாத்திரமாவது உங்களுக்கு போதாதான் நீங்கள் திருந்துவதற்கு? சகோதரிகளே, இதன் பிறகாவது திருந்துங்கள். இதன் பிறகாவது அடுத்தவனை பற்றி பேசுவதில் ஈடுபடாதீர்கள். பாவத்தை சுமக்காதீர்கள். பாவங்களை நாங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். இன்னும் இன்னும் பாவங்களை சுமக்காதீர்கள் என்பதுதான் என்னுடைய இந்த பணி காணொலியில பணிவான வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.